பிரபஞ்சத்திற்கு வணக்கம். இன்றைக்கு சரணாகதி தத்துவம் என்பதை பற்றி எனக்கு தெரிந்த சில வார்த்தைகளை உங்களிடம் பகிரலாம் என்று நினைக்கிறேன். பூரண சரணாகதி என்று சொல்லும்போது இறைவனிடம் முழுமையாக நம்மை, நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்பது, சரணாகதி அடைவது. சரணாகதி என்பது நம்மிடம் இருப்பவை, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையினுடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாவற்றையும் இறைவா உனக்கே பொறுப்பு, நீயே பார்த்துக்கொள் என்று சொல்லி, எனக்கு எந்த விதமான குறை வந்தாலும் அதற்கு நீதான் பொறுப்பு என்று அவனிடம் பொறுப்பை ஒப்படைத்து நாம் மூன்றாவது நபர் மாதிரியாக தேர்ட் தேர்ட் பர்சனாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை கண்காணிக்கும் முறை. அது இந்த கால நடைமுறை வாழ்க்கையில் சாத்தியமா என்றால் ஞானிகளுக்கு எதுவும் சாத்தியமே, ஞானம் உணர்ந்தவர்களுக்கு எதுவும் சாத்தியமே. இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் எனக்கு ஒரு குறைவும் இல்லை, எல்லாம் நீ பார்த்து செய்ததுதான் என்று இறைவனை நாம் சரணாகதி அடைய வேண்டும். ஆம், இறைவன் நம்மை படைத்திருக்கிறார் அல்லவா? தாயின் கருவயிற்றில் நம்மை தாங்கிய அந்த பரம்பொருள் நம்மை கருவிலேயே வளர்த்து பத்து மாதம் நம்மளுடைய எல்லா உறுப்புகளையும் பார்த்து பார்த்து செய்து நம்மளை வள உருவாக்கி நம்மை இந்த பிரபஞ்சத்திற்கு கொண்டு வருகிறார். அதற்கு முழு கருவியாக நம் தாயை பயன்படுத்துகிறார். அதற்கு தாயின் வயிற்றிலிருந்து வெளி உலகத்திற்கு வந்த பிறகும் நம்முடைய ஆகாரம், தண்ணீர், காற்று எல்லாவற்றையும் நமக்கு வழங்கி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பருவத்திலும் நம்மை வளர செய்து நம்மளுடைய வாழ்க்கையை செம்மையாக தாங்கி செல்லும்போது அந்த பரம்பொருள்தான் என்று நம்பிக்கை வைக்க வேண்டும். ஒவ்வொரு கட்ட வளர்ச்சிக்கும் அவர் நம்முடைய முன்ஜென்ம பதிவுகள் நம் மண்டை ஓட்டிற்குள் சிம் கார்டு மெமரி போல இருக்கும். அதன்படி நம் வாழ்க்கையை நாமே வகுக்கிறோம். நம் வாழ்க்கை நம் கையில், நம் வாழ்க்கையை நாம் தான் வகுக்கிறோம். நம் நாம் நம்மை கடந்த, நம்மை விட நம் பெரிய ஒரு ஆற்றல் நம்மை சுற்றி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது, இந்த உலகத்தில் இருக்கிறது. நாம் அதனுடைய ஒரு சிறு பகுதிதான் என்ற எண்ணம் தினமும் நம்முடைய மனதில் உதிக்க வேண்டும். அப்போது நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் பதட்டம் இல்லாமலும் வீண் பகட்டு இல்லாமலும் நேர்த்தியாக அமையும். நம் உதாரணமாக நான் என்ற அகந்தை, அகங்காரம் நமக்கு எப்போது வருகிறது? யாராவது ஒருவர் நம்மை அவமதித்தாலோ அல்லது நம்மளுடைய நம்மளை பழித்து பேசினாலோ இழிவுபடுத்தினாலோ நமக்கு நான் என்ற கௌரவம் இந்த உலகியல் வாழ்க்கை ரீதியாக நாம் பார்க்கும்போது நமக்கு வருகிறது. அது இயற்கைதான், எல்லா மனிதர்களுக்குள்ளும் வருவது இயற்கைதான். எல்லோரும் பிறக்கும் போதே பிறவி ஞானம் என்பது அவர்களுக்குள் இருந்தாலும் அந்த ஞானம் வெளிப்பட ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் தான் அது நடக்கும். அப்போது ஒரு உதாரணம், ஒரு துறவி, சீன துற துறவி ஒருவர் இருந்தார். அவரை தே தேவையில்லாமல் பலர் நிந்தித்திருந்து நிந்தித்திருந்ததை அவர் கண்ணுற்றார். அவர் ஒரு படகில் பயணம் செய்து கொண்டே இருக்கும்போது அவருடைய சீடர்கள் கேட்டார்கள், உங்களை எல்லோரும் தூஷணை செய்கிறார்களே, நீங்கள் ஏன் அவர்களுக்கு எந்தவித பதிலும் அளிக்கவில்லை, அதற்கு எந்த ரிப்ளையும் பண்ணவில்லை என்று அவர்கள் சீடர்கள் கேட்கும்போது ஞானி சொன்னார், அந்த துறவி சொன்னார், அவர் அதற்கு நான் மதிப்பே அளிக்கவில்லை, அவர்களுடைய வார்த்தைக்கோ அவர்களுக்கோ நான் எந்த மதிப்பும் அளிக்கவில்லை, அதனால் எனக்கு அது அவர்களுடைய பழிப்பு பழி பழிக்கும் சொல் எனக்கு சொந்தமில்லை என்று சொல்லிவிட்டார். அதே போலதான் ஒருவர் நமக்கு ஒரு பூச்செண்டு அல்லது பூங்கொத்தை அளிக்கிறார் என்றால் மனம் மனமாற நாம் அதை பெற்றுக்கொண்டால்தான் அந்த பூங்கொத்து நமக்கு சொந்தம். இல்லை, எனக்கு இந்த பூங்கொத்தில் விருப்பமில்லை, நீங்களே வைத்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் அது நமக்கு சொந்தமாகாது. அதுபோலதான் நம்ம நம்மை யாரும் அவமானப்படுத்தினாலோ புகழ்ந்தாலோ நாம் அதை ஏற்றுக்கொண்டால்தான், நம் மனதில் அதை வாங்கி கொண்டால்தான் அது நமக்கு சொந்தமாகுமே தவிர அது மற்றபடி நம்மளுக்கு சொந்தமாகாது என்பதை நாம் தீர்க்கமாக நம்ப வேண்டும். இதையே போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணன்னா பிரபஞ்சத்தினுடைய நாயகன், அவனுக்கே செல்லட்டும், எனக்கு வேண்டாம். போற்றினாலும் சரிதான், தூற்றினாலும் சரிதான், நான் என் மனதிற்குள் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அடுத்து இந்த பூரண சரணாகதி தத்துவத்தை மிக அழகாக, மிக ரம்யமாக, நேர்த்தியாக நமக்கு அளிக்கின்ற ஒரு பாடல். அதை எப்போதும் நான் கேட்டு மகிழ்வேன். அந்த பாட்டினுடைய அர்த்தம் எனக்கு, மறைபொருள் எனக்கு தெரி தெரி எனக்கு உள் உள்மனதிற்குள் புலப்படுகிறது, உள்மனதிற்குள் புலப்படுகிறது. ஆனால் அதை எனக்கு பெரிதாக விளக்கி சொல்லும் அளவுக்கு எனக்கு தெரியவில்லை. ராஜாஜி அவர்கள் அந்த சரணாகதி தத்துவத்தை, பூரண தத்துவத்தை, அதை இறைவனை வணங்கும் முறையை ஒரு தன்னுடைய அழகான ஒரு பாடல் மூலமாக நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, எனக்கு குறை ஒன்றும் இல்லை. அந்த பாடலில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு நீ என்னுள் இருக்கும்போது எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, என்னை படைத்தவன் நீ, எல்லாவற்றுக்கும் நீதான் பொறுப்பு, என்னுடைய வாழ்க்கைக்கு நீதான் பொறுப்பு, வாழ்வும் நீயே, தாழ்வும் நீயே, பாராட்டலும் நீயே, நிகழ்ச்சியும் நீ, எல்லாம் நீயே என்று சொல்வது போல அந்த பாட்டு அமைந்துள்ளது. கண்ணிற்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணிற்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறைவோதும் ஞானியர் மட்டுமே காண்பர் கண்ணா அப்படின்னு சொல்லும்போது, அவர் கண்ணுக்கு தெரியாமல் தான் பிரபஞ்சத்தோடு இறை சக்தி கலந்து இருக்கிறது. இறை சக்தி கண்ணுக்கு தெரியாமல் தான் இருக்கும் கண்ணுக்கு, ஆனால் அகக்கண் மூலமாக பார்க்கலாம். இறை ஒவ்வொருவருக்குள்ளும் இறை சக்தி, இறை இறைவனுடைய சக்தி ஒவ்வொருடைய மனதிற்குள்ளும் இருக்கிறது. அதை தான் கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா அப்படின்னு சொன்னார். திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன் திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணானா என்னுடைய மனத்திரையின் பின் நிற்கின்றாய், மனத்தினுடைய திரையின் பின் நீ மறைந்து மறைப்பொருளாய் நிற்கின்றாய். நான் அந்த மனத்திரையை விலக்கி, மனத்திரையை மனத்திற்கு ஒரு திரை இருக்கிறது. என்ன திரை இருக்கிறது? மாயை, மாயை, இந்த உலக மாயை என்னும் திரை. அதை நான் விலக்கி பார்த்தால் நீ எனக்கு ஒளியாய் காட்சி தருவாய். வேண்டியதை தந்திட வேங்கடேசன் நீ இருக்க குறை ஏதும் எனக்கில்லை கண்ணா அப்படிங்கிறாரு. அதாவது எனக்கு இந்த உலகத்தில் நான் பிறந்து கருத்த நான் முதன் முதல்லையே சொன்ன ஆரம்பத்திலேயே சொன்னது மாதிரி இந்த க தாயின் கருவயிற்றிலிருந்து நான் இந்த பிரபஞ்சத்திற்கு உதித்து இந்த உலகத்தில் பிறந்த நாளிலிருந்து என்னுடைய எல்லா தேவைகளையும் அறிந்தவன் நீ, எல்லா தேவைகளையும் நீதான் செய்ய வேண்டும் என்பதும் ஒரு பூரணாக பூரண சரணாகதி தத்துவம்தான்.
அடுத்து கலி நாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி சிலையாக கோவிலில் நிலையாக நிற்கின்றாய் கண்ணா அப்படிங்கிறாரு. அதாவது இந்த கலியுகம் வந்து மிகவும் குழப்பமான ஒரு யுகம். இதில் தீய சக்திகள் பல உருவெடுக்கும். மனதிற்கு எதிர்மறை சக்திகள் தோன்றி மனிதனுக்கு மனிதனுக்குள்ளோ இந்த தீய சக்திகள் தோன்றி நல்ல சக்திகளோடு போராடும். இந்த கலியுகத்தில் நீ அவதாரம் எடுத்து கல்லுக்குள் இறங்கி நிலையாக நின்று எங்களை காக்கின்றாய், காக்கும் கடவுளே என்று அவர் அடுத்த பகுதியில் சொல்கிறார். யாதும் மறுக்காத மலையப்பா, எதை கேட்டாலும் நீ மறுக்க மாட்ட, எல்லாம் எங்களுக்கு தருவ. எதுவும் தர நிற்கும் ம மகாலட்சுமி தாய் உன் மார்பில் குடியிருக்கும் போது எங்களுக்கு எந்த குறை இருக்கிறது? ஒரு குறையும் இல்லை, எல்லாம் நிறையேதான் என்கிறார். ஆகையால் நிறைவான வாழ்க்கைக்கு நிறைவான சிந்தனையோடு நிறைவாக பிரார்த்தித்து எல்லா நிறைகளையும் பெற்று குறையில்லாமல் வாழுவோம். குறையில்லாமல் நம்மை நிறையாக வாழ வைக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுவோம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களுடன் பேசுவேன். நன்றி, வணக்கம்.